Hi friends, Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ், நம்ம இந்த ப்ளவுஸ் தச்சிருக்கோம். இதை எப்படி தச்சிருக்கோம் அப்படிங்கிறத அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடம்பு சுற்றளவு, சுற்றளவுனா கீழ் இறக்கத்தில் இப்படி இப்போ இது இந்த கலர் தான் நம்மளுக்கு அளவு ப்ளவுஸு. இந்த கொடி கலர் ப்ளவுஸ் தான் நம்மளுக்கு வந்து புதுசாக இப்போ தச்சது. இதுதான் அளவு ப்ளவுஸ், தெரியுதா? இப்போ இந்த அளவு கரெக்டாக நம்மளுக்கு இருக்குது. அப்புறம் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம ஆம்கோல் சொல்லிட்டு இந்த இருக்குல்ல, இந்த ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் நம்மளுக்கு ஒன்றா கரெக்டாக அந்த அளவு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். இப்போ இது அளவு ப்ளவுஸ். இந்த அளவு ப்ளவுஸில் நான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவும் இந்த அளவும் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக போடுறதுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னா கரெக்டாக இருக்குது. இப்படி தான் நம்ம இந்த அளவு பார்க்கணும். அப்படியே முன்னாடி அளவு வந்து இதே அளவுலேருந்து இதில் மென்ஷன் பண்ணி இந்த அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு இதை பார்க்கணும். இப்போ கரெக்டாக இருக்கா? இதுதாங்க ஜாக்கெட்டோட சுற்றளவு பார்க்குறது. இப்படி தான் நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு 40 இன்ச்சுக்கான பாடி சுற்றளவு. இது அளவு ப்ளவுஸு, இது இப்போ தச்ச ப்ளவுஸு. ரெண்டுமே ரவுண்டு நெக்கு தான். இது ரெண்டுமே எனக்கு காளியம்மன் கோயிலில் விளக்கு பூஜையில் கொடுத்தது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.